Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஒரு வழியா நம்மளோட போலி ரேணுகா மாட்டிக்கிட்டாங்க நம்ம கதிரேசன் கிட்ட. என்னடா சொல்ற, இது எப்படி நடந்துச்சு, இந்த சம்பவத்துக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறேன்னு கேக்குறீங்களா? தெளிவா சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவ வாயை மூடிட்டு அமைதியா வீட்டுல இருக்க வேண்டியது தானே. இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ ஏதோ ஒரு மெசேஜ் போட்டு டெலீட் பண்ணி விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நான் போன் பேசியே தான் தீருவேன், நொட்டியே தான் தீருவேன்னு மொட்டை மாடியில போய் போன் பேசுறாங்க. என்னன்னு பேசுறாங்க பாத்தீங்கன்னா, ஹலோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, யாருன்னு கேட்க கோடு வேட கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்களா, இதை நான் சொல்லிட்டு தான் நான் அங்கிருந்து கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம வில்லாதி வில்லன் சூராதி சூரன். ஆமாங்க, அந்த பயப்புள்ளையே தான், அந்த பக்கி தான். அவங்கிட்ட இருந்து தப்பிக்கிற மாதிரி தப்பிச்சு இங்க வந்து இப்பேற்பட்ட வேலை செய்யறா. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே கூட்டாளி தாங்க. என்னடா கூட்டாளிங்களா, இந்த விஷயம் உனக்கு எப்படா தெரியும்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, எல்லாமே இந்த ஹனிமூன் போற இந்த பிளான்ல தாங்க நடந்துச்சு. ஒவ்வொரு விஷயமும் அங்கதான் நடந்துச்சு. ஸோ அதனாலதான் அவன் பிளான் பண்ணி அவனுக்கு ஏத்த மாதிரி காய் நகர்த்திக்கிட்டான். அதனாலதான் இது இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண போறான், எப்படி பண்ண போறான், அவன் பேச்சை கேட்டுன்னு நம்மளோட ரேணுகா, போலி ரேணுகா ஓகேங்களா, இவ என்ன பண்ண போறா அப்படின்னு நினைச்சாலே ஒரே பதட்டமா இருக்குங்க. மல்லி சீரியலே பதட்டமா தான் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற இந்த டைம்ல தான் அப்படி போன் பேசும்போது தான் கையும் களவுமா நம்ம கதிரேசன் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஆமாங்க, கதிரேசன் வந்து நேரா வந்து எம்மா ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கத்த, உடனே அவ பேனு முழிக்க உடனே நேரா வந்துட்டு ஒரு மொத்து மொத்து மொத்துவான்னு பார்த்தா அவ போன் பேசினத்தை இவன் கவனிக்கல. இவன் மொட்டை மாடி அந்த காம்பவுண்ட் சுவர் மேல ஏறி உக்காந்து விழுந்துருவா. ஐயோ எம்மாடி இங்க உட்காந்தா விழுந்துருவா, ஆத்தா வேணா வந்துரு பாத்து அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் நிஷாவும் இப்படி இழுத்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் உள்ள போயிட்டு நம்ம ரேணுகா யோசிக்கிறாங்க. போலி ரேணுகா சுடர் சுடர் என்ன சொல்றான்னு யோசிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ரகலை கலட்டா பண்ணி எப்படியாவது மல்லி இங்க வர வச்சிடணும். மல்லி இங்க இருந்தாதான் நமக்கு எதுவுமே நடக்கும், இல்லைன்னா நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாது. மல்லி இருந்தா ஏன்னா கூட்டுக்கிட்டு போவா, எப்படி அவளை இங்க வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ அதே பிட்டை இங்க போடுவோம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துட்டு இருக்காங்க. நான் பண்ணது கொஞ்சம் கேவலமா தான் இருந்திருக்கும், சுடர் பண்ணது கொஞ்சம் கியூட்டா இருந்திருக்கும். ஸோ நீங்க சுடருக்கே சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு அழுந்துட்டு இருக்க. அவங்க உடனே சொல்றாங்க, ஐயோ ஏமா இப்படி அழுறேன்னு கேட்டா, இல்ல எனக்கு மல்லி வேணும், நான் மல்லி இருந்தாதான் இங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. என்னடா இது, ஒரு பக்கம் வெண்பா மல்லி வேணும்னு அழுறா, ஒரு பக்கம் சுடர் மல்லி வேணும்னு அழுறா. ஐயோ இந்த கொடுமையெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் இப்படி விஷயம் நடந்துடக்கூடாதுங்க. ஆமாங்க, என்னங்க பண்றது, இப்படிலாம் போகுது. அம்மா வேணும் அம்மா வேணும் அழு, ஒரு குழந்தை அழுது, இன்னொரு பக்கம் மல்லி வேணும் மல்லி வேணும் ஒரு வில்லி அழுறா. இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு எப்படி தான் சமாளிக்க போறாரோ கதிரேசன் தெரியல. இன்னொரு பக்கம் நிஷாவுக்கு தூக்கி வாரி போடுது. எப்படியாவது நம்ம மொத்த சொத்து நம்ம பேருக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தா, இவன் என்னடானா வெண்பா வேணுங்கிறா, அவன் என்னடானா அப்படிங்கிறா. அப்ப கடைசி வரைக்கும் நமக்கு சொத்தே வராதா அப்படின்ற மாதிரி ஒரே யோசனையில இருக்காங்க. மல்லியை வீட்டுக்குள்ள விட்டா நமக்கு தான் பெரிய பிரச்சனையா முடியும், எப்படி அவளை வராம தடுக்கலாம் அப்படின்னு நிஷா ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு பேசின பேச்சுக்கு சோத்துல உப்பு மிளகா காரம் எல்லாம் போட்டு சாப்பிட்றதா இருந்தா வரவே மாட்டா அப்படின்ற மாதிரி நம்ம நிஷா நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நினைப்பு போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல தான் இன்னொரு பக்கம் அந்த விஷயம் நடக்கு. என்ன நடக்குறீங்களா? எப்பயும் போல வழக்கமா நம்ம மல்லி சந்தோஷமா ஆசாசியா சாதம் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. யாருக்குடான்னு பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டிக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்காக. இன்னொரு பக்கம் நம்ம விஜயும் வெண்பா குட்டி அழகா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம வெண்பா குட்டி கேட்குறாங்க, டாடா இனிமே அந்த புது அம்மா அந்த வீட்டுக்கு வரமாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ என்னடா சொல்றதுன்னு தெரியாம விஜய் அப்படியே முழிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மல்லி தவிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மனோகர் அடடா செம்ம கேள்வி கேட்டா, சரி என்ன பதில் வந்து பார்ப்போம்னு பார்த்துட்டு இருக்கேங்க. ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகணும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.